பிறவியிலேயே பேசும் திறன் இல்லாதவரா? சரளமாக பேச முடியாத திக்குவாய் பிரச்சனை உள்ளவரா? ஏதேனும் விபத்தில் அல்லது பக்கவாதம் போன்ற நோயில் சிக்கி தெளிவாக பேச இயலாதவரா? அப்படியானால் அவர்கள் அவசியம் சென்று தரிசிக்க வேண்டிய ஆலயம் இதுதான். itamilthaai ஆன்மீக நேயர்களுக்கு சிவ வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள திருக்கோலக்கா ஸ்ரீ ஓசைநாயகி சமேத ஸ்ரீ தாளபுரீஸ்வரர் திருத்தலம்தான் மனிதர்க்கு தடைப்பட்ட பேச்சு திறனை அருள்பாலிக்கக்கூடியது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறது. இத்தலத்து ஈசனுக்கு தாளத்தின் நாமம். தாளத்திற்கு ஓசை கொடுத்ததால் இறைவிக்கு ஓசை கொடுத்த நாயகி என்ற நாமம். தாளத்திற்கே ஓசை தந்தவள் மனிதர்க்கு பேசும் ஓசை தந்தருள்வதில் வியப்பில்லை என்கிறது தல வரலாறு. அந்த சிலிர்ப்பான வரலாறு என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். சீர்காழியில் பிறந்த திருஞான சம்பந்தர் 3 வயதிலேயே உமையம்மை ஊட்டிய ஞானப்பால் உண்டு ஞானம் பெற்று தோடுடைய செவியன் விடையேறி என தேவாரம் பாடினார். மறுநாள் காலை தந்தையுடன் சீர்காழிக்கு மேற்கு திசையில் உள்ள திருக்கோலக்கா ஈசனை தரிசிக்க சென்றார். கொன்றை காடாக இருந்தமையால் அந்த ஆலயத்தை அறிய முடியாமல் திகைத்தவருக்கு விநாயக பெருமான் தோன்றி வழிகாட்டினார். ஆலயத்திற்கு முன்னுள்ள தாமரை மலர்கள் நிறைந்த திருக்குளத்தில் வாழை மீன்கள் துள்ளி பாய்வதையும் மாதர்கள் நீராடியதையும் கண்டதும் மடையில் வாழை பாய மாதரர் குடையும் பொய்கை கோல காவலான் என்று பாடிக்கொண்டே சென்றார். அடுத்து இறைவனை கண்டதும் உள்ளம் பூரித்து போய் சடையும் பிறையும் சாம்பற்கீழ் பூச்சும் உடையும் கொண்ட உருவமென் கொலோ என்று கைகளால் தாளம் போட்டு பாட குழந்தையின் கைகள் நோகுமே என்று இறைவன் தம் ஐந்தெழுத்து எழுதிய செம்பொன்னாலான தாளங்களை அருளி செய்தார். பொற்றாளங்களுக்கு அழகும் மதிப்பும் கூடுமே தவிர ஒளி இருக்காது. எனவே அந்த பொற்றாளங்களுக்கு இறைவி ஓசை கொடுத்தருளினாள். அப்படி ஓசை கொடுத்ததால் இத்தல இறைவி ஓசை கொடுத்த நாயகி என்றழைக்கப்படுகிறாள். 7ஆம் நூற்றாண்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வை 9ஆம் நூற்றாண்டில் அவதரித்த சுந்தரமூர்த்தி நாயனார் தாம் பாடிய இத்தல பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளார். சமயக்குரவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலமிது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாலயத்தில் வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன என்று ஆலய குருக்கள் கார்த்திகேயனிடம் கேட்டோம்.
நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமோ நமஸ்தே ஜெகதீஸ்வராயா அபார சம்சார ஹிதப்பிரதாயா துவனிப்பிரதாம்பா சகஜராயா தாளபுரீசாய நமசிவாயா. சீர்காழியிலிருந்து ஞானசம்பந்த பெருமான் ஞானப்பால் உண்டு முதல் ஸ்தலமாக இந்த ஸ்தலத்துக்கு வருகிறார். அவருடைய தந்தை சிவபாத ஹிருதயர் பெயர். அவர் தோள் மேலே சுமந்து சுமந்து வரும்பொழுது கைத்தாளமிட்டு மடையில் வாழை பாயமாதரார் என்ற பதிகத்தை இறைவனை பற்றி பாடி வருகிறார். அந்த பிஞ்சு கையானது செவந்து போயிடுறது. அந்த கை செவந்து போனோன்னு சுவாமி அந்த குழந்தை கை வலி வந்துடும்னு சுவாமி ஒரு பரிசு கொடுக்கணும், அது உலோகத்தில் சிறந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பஞ்சாக்கரங்கிற மந்திரத்தை உபதேசம் பண்ணி பவுன் தாளம் பரிசாக கொடுக்குறார். பஞ்சாக்கர மந்திரத்துக்கு மேலே ஒரு மந்திரம் கிடையாது. அப்பேற்பட்ட மந்திரத்தினால உபதேசம் செய்து அந்த பவுன் தாளத்தை அவருக்கு அனுகிரகம் செய்கிறார்.
அந்த தாளத்தை தட்டி பார்க்குறார். அந்த தாளத்துக்கு ஓசை இல்லை, சப்தம் இல்லை. உடனே அந்த தேவாரத்தை பாடிக்கொண்டே அம்பாள்கிட்ட போய் பிரார்த்தனை செய்கிறார் ஞான குழந்தை ஞானசம்பந்தர். அம்பாள் அந்த தாளத்துக்கு ஓசையை அனுகிரகம் பண்றார். அதனால அம்பாள் ஓசை கொடுத்ததுனால ஓசை கொடுத்த நாயகி, சம்ஸ்கிருதத்தில் துவனி பிரதாம்பிகை என்று பெயர். சுவாமி தாளம் கொடுத்ததுனால தாளபுரீஸ்வரர், சம்ஸ்கிருதத்தில் சப்தபுரீஸ்வரர் என்று பெயர் வந்தது. இந்த அற்புதம் 7ஆம் நூற்றாண்டு அந்த அற்புதம். அதற்கு பிறகு 9ஆம் நூற்றாண்டில் ஞானசம்பந்த பெருமானுக்கு எப்படி தாளம் கொடுத்தாருன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இங்கே பாடியிருக்கார். நாளும் இன்னிசையாளுங்கிற தேவாரத்தை பாடி உலகத்தில் 33 கோடி தேவர்கள் முன்னாடி சுவாமி வந்து ஞான குழந்தைக்கு பொன் தாளம் அனுகிரகம் செய்தார். அதற்கு பிறகு பேச்சு வராத ஊம குழந்தைகளுக்காக ஒரு அற்புதம் நடந்தது. அந்த அற்புதம் 1979 நாகர்கோயில் பக்கத்தில் இருளப்பபுரங்கிற ஊரில் ஒரு தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை பிறந்து 7 வயசு வரலையும் ஒரு வார்த்தை அம்மான்னு கூட பேச்சு வரல. அவர் பெரிய ஒரு டாக்டர், எப்படியா நம்ம குழந்தைய பேச வைக்கணும்னு தன் சக்திக்கு என்னென்ன வைத்தியங்கள் பண்ண முடியுமோ எல்லா வைத்தியம் பண்ணி பார்த்தார். ஆனால் ஒரு வார்த்தை கூட அந்த பையன் அம்மான்னு கூட பேசவே இல்லை. இவ்வளோ செலவு பண்ணி நம்ம குழந்தை ஊமையாகவே இருக்கானேன்னு மனசு வருத்தப்பட்டு இருக்கும்போது தன் வீட்டுக்கு ஒரு பெரியவர் வந்திருக்கார். அந்த பெரியவர் வந்து இந்த சன்னிதானத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போன பெரியவர் அவர்கிட்ட தன் மனக்குறையெல்லாம் சொல்லியிருக்கார். அந்த குழந்தையோட அப்பா, எனக்கு ஒரே பையன், 7 வயசாகுது, நடத்துகிற தர்மங்கள்லாம் எப்படி பராமரிப்பான், ஒரு வார்த்தை அம்மான்னு கூட கூப்பிடாம இருக்கானேன்னு சொல்லி வருத்தப்பட்டவனே அந்த பெரியவர் சொல்லியிருக்கார், நீ கவலைப்படாதேன்னு சீர்காழி திருக்கோலக்கா ஓசை கொடுத்த நாயகி அம்பாளை வேண்டிங்க, ஜடப்புனால தாளத்துக்கு ஓசை கொடுத்த அம்பாள் நிச்சயம் உயிருள்ள குழந்தைக்கு பேச்சை கொடுப்பான்னு நம்பிக்கையோட சொன்னோன்னே அந்த தாயார் தான் அந்த செய்தியை கேட்டுட்டு இருந்தாங்க. உடனே அவங்க வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு கையில் போட்டிருந்த பவுன் வலையில கைட்டி வச்சு, என் குழந்தை பேசிட்டுனா நான் பொண்ணால் தாளம் பண்ணி கொடுக்குறேன், இதை நான் உறுதியாக செய்யறேன்னு முதல் நாள் மாலை 6 மணிக்கு பண்ணிட்டாங்க. ராத்திரி ஃபுல்லாக இந்த அம்பாலே பிரார்த்தனை பண்ணிட்டாங்க. மறுநாள் காலம்பரம் 6 மணிக்கு அந்த குழந்தை எழுந்திருக்கும் போதே முதல் வார்த்தையாக அம்மான்னு கூட்டின்னு ஓடி வந்துதான். அவங்களுக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தா, நேத்திய முதல் பேசாத குழந்தை நம்ம அம்பாள்கிட்ட வேண்டினோம், இன்னைக்கு அம்பாள் கருணையினால பேச்சு வந்ததுன்னு 5.25 பவுனில் பவுன் தாளம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் முதல் குழந்தை. அதற்கு பிறகு அன்றைய முதல் இன்றைய வரை 1800 குழந்தைக்கு மேலே பேச்சு வந்திருக்கு. குழந்தை மட்டும் அல்ல, 3 வயசு குழந்தையிலேருந்து 80 வயசு பெரியோர் வரலும் இங்கே பலன் அடைஞ்சிருக்காங்க. பிறை ஊமை, அதிர்ச்சியில் பேச்சு நின்று போனவங்க, திக்கி திக்கி பேசுகிறவங்க, மழலை சொல் காது கேட்காதவங்கெல்லாம் இந்த சன்னிதானத்தில் வந்து இந்த அம்பாள் உத்தரவு கொடுத்து இங்கே வாக்வாதினி மூலமந்திர அர்ச்சனை, மூலமந்திர திரிசதி அர்ச்சனை, ஹோமம் இதெல்லாம் அம்பாளோட உத்தரவு கொடுத்து அம்பாளுக்கு சாதாரணமாக வந்து அர்ச்சனை பண்ணி தேன் நைவேத்தியம் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. அதுலேயும் இந்த அம்பாள் அருளால் பலன் கிடைச்சிருக்கு. இங்கே வந்து தேனை பூஜை பண்ணி வாங்கின்னு போனாக்க அந்த தேனை 45 நாள் கொடுத்துன்னு வந்து நல்லா சரியாகி வந்த பிறகு அபிஷேகம் பண்ணி பிரார்த்தனையை பூர்த்தி பண்ணுறாங்க. இதுதான் இந்த கோயிலோட ஸ்தல சிறப்பு. பல அற்புதம் இந்த அம்பாளுடைய அருளால் நடந்துட்டு இருக்கு. ஓசைநாயகி சமேத தாளபுரீஸ்வர பெருமான அருளால் இந்த ஆலய தர்ம பரிபாலனம் தேவக்கோட்டை வைரவன் செட்டியார் அவர்கள் இந்த ஆலய தர்ம பரிபாலனம் செய்து வருகிறார்கள். அதுமாதிரி இங்கே ஓசைநாயகி சமேத தாளபுரீஸ்வர பெருமானுடைய திருவுருளாலே எல்லோருக்கும் எல்லா நற்பயன்களும் கிடைத்து பேச்சு வராத ஊம குழந்தைகள், காது கேட்காதவங்களுக்கெல்லாம் நல்ல பயன் கிடைத்து எல்லோரும் ஒற்றுமையாம் சந்தோஷமாம் வாழ வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதிக்கிறோம். சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இங்கு எழுந்தருளப் பெற்ற பேரதனால் எற்றைக்கும் திரு அருளுடையோன் நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் தமிழ்வேந்தனும் ஐந்து மின்றிகுள் திருநீர்த்தி விளங்கும் மேன்மைகள் படைத்தனும் என்பார். நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா.
திருமணம் தடைபட்டவர்கள் மஞ்சள் பொடியினால் திங்கள் கிழமைகளில் இத்தலத்தில் உள்ள மகாலட்சுமிக்கு 11 வாரங்கள் தொடர்ந்து அர்ச்சனை செய்திட அதற்குள்ளாகவே வேண்டுவோருக்கு திருமணம் நடைபெற்று வருவது அனுபவமாக உள்ளது. பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு பணிகளுக்கான தேர்வுகள் எழுதி தோல்வியுற்றவர்கள் அடுத்த தேர்வுக்கு செல்லும் முன் இங்குள்ள சரஸ்வதிக்கான மூல மந்திரத்தில் திரிசதி அர்ச்சனை செய்து ஓசை கொடுத்த நாயகி அம்பாளுக்கு பால் அன்னம் நிவேதனம் செய்து வழிபட்டால் மறுதேர்வில் வெற்றி பெறுவது உறுதி. வறுமையில் வாடுபவர்கள் ஸ்ரீ லக்ஷ்மி மூல மந்திரத்துடன் திரிசதி அர்ச்சனை அம்பாளுக்கு செய்து சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து வழிபட குறிப்பிட்ட காரியம் நிறைவேறி செல்வம் கிடைத்து வறுமை நீங்கும். 10 வயது வரை பேச்சு வராத குழந்தைகளுக்கு மருத்துவம், மாந்திரிகம் என பல வகைகளில் அலைந்து கொண்டிருந்த தம்பதிக்கு சிவபக்தர் ஒருவர் ஜடப்பொருளான தாளத்திற்கு ஒளி கொடுத்தவள் சீர்காழி அருகே உள்ள திருக்கோலக்கா திருத்தலத்தில் வீற்றிருக்கிறாள். அவள் உயிருள்ள உங்கள் மகனுக்கும் ஓசை ஒலி கொடுப்பாள் என்று கூறியதை தெய்வ வாக்காக ஏற்றுக்கொண்டு மறுநாளே இத்தலத்தில் வந்து வெண்கல மணி கட்டி ஓசை எழுப்பி அம்பாளிடம் எங்கள் மகனுக்கு பேச்சு வர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்தார்கள். மறுநாள் அதிகாலையில் எழுந்த மகன் அம்மா என்று பேச ஆரம்பித்தவுடன் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இது இத்தலத்து இறைவன் தரும் அருள் பிரசாதம்.
இச்சம்பவம் நடந்தது 1979ஆம் ஆண்டு. அன்று முதல் இன்று வரை சுமார் 1800 குழந்தைகளுக்கு மேல் பேசும் பாக்கியம் கிடைத்து பலனடைந்திருக்கிறார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு பேச்சு வந்த விபரத்தை அவர்கள் கையாலேயே எழுதி வைத்துள்ளனர். அதனை ஆலய பார்வையாளர் புத்தகத்தில் இன்றும் காணலாம் என்றார். மீண்டும் ஓர் அற்புத தலத்தில் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது itamilthaai.